நமஸ்காரண்ணா. நான் ஈசா யோகா சென்டர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேண்ணா.
நமஸ்தே.
இங்கே வந்து எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு வரேண்ணா. என்ன இதுன்னா, இந்த சேவசாயலுக்கு மாடுங்களுடைய சாணம் முக்கியம், கோமியம் முக்கியம். அதுக்காக நாட்டு மாடுங்களெல்லாம் வளர்க்கணுன்றதுக்காக தான் அந்த இது. இந்த இது வந்து நாட்டு மாட்டு சந்தையும் குதிரை சந்தையும் ரேக்லாவும் மார்ச் 7, 8, 9 நடத்த போகிறேண்ணா.
எங்கே நடத்துகிறீங்க?
ஈசா யோகா கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூர் ஈஷா யோகத்தில்.
கோயம்புத்தூர் ஈசா யோகா சென்டருக்கு முன்னாடி நாட்டு மாட்டு சந்தை, குதிரை சந்தை, அப்புறம் அதுக்கப்புறமா ரேக்லா, இது மூணும் நடக்குண்ணா. ஒரு 10 நாள் வந்து tamil தெம்பும் நடக்குது.
ஆ,
10 நாள் தொடர்ந்து மகா சிவராத்திரிக்கு அடுத்து அப்படியே ஒரு 10 நாள் ப்ரோக்ராம் இருக்குது. இது ஒரு 3 நாள் மட்டும் இதுக்குன்னு தனியாக ஒதுக்கி மாட்டு சந்தை நடத்துறதுக்காக, நாட்டு மாட்டு சந்தை, அதாவது மாட்டு சந்தைனா எல்லா மாடும் இல்லை, நாட்டு மாட்டு சந்தைங்களாக இருந்தாக்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு வரவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு, மாட்டுக்கு தீனி, மற்ற இது செட்டெல்லாம் போட்டு எல்லாம் சௌகரியம் பண்ணி நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். எதுவும் காசெல்லாம் எதுவும் கிடையாது.
வெறும் நாட்டு மாடுன்னா மாடு மட்டுமா இல்லை கன்றுக்குட்டிங்க எல்லாமே வாங்க?
நாட்டு மாட்டு கன்றுக்குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது வாங்குறவங்க வராங்க, விற்கிறவங்களும் வந்தாங்கனாக்கா 2 பேரும் சேர்ந்து அங்கேயே நம்ம பண்ணிக்கலாம். இதனுடைய நோக்கம் வந்து விவசாயம் தான். அந்த சாணம்லாம் நல்லா இது பண்ணணும், மாடுங்க நிறைய வளர்க்கணும், மக்கள்கிட்ட இந்த விழிப்புணர்வு கொண்டு போகணும், மாடுங்களை வளர்க்குறதுக்கான இது, அதுக்காக தான் இந்த இது நான்.
நோட்டீஸில் நீங்கள் நானும் படித்தேன், அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, இறைச்சிக்கு கிடையாது, வளர்ப்புக்கு மட்டும்தான்.
ஆமாம், இறைச்சி தயவு செய்து அது வந்து ஒரு உயிர் நம்ம இறைச்சி போடுற மாதிரி இல்லை. அது அது இறந்தாவது நாங்கள் ஜேசிபி எடுத்து பழத்தை கற்பூர ஆர்த்தி பண்ணி பூமியில் புதைச்சிடுவோம். அது இறைச்சிக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கறது இல்லைண்ணா. அதனால் வர்றவங்களுக்கு நாங்கள் தயவு செய்து நாட்டு மாடுங்களாக கொண்டு வாங்க. ப்ளஸ்ஸு குதிரை சந்தையும் ரேக்லாவும் நடக்குது, அது வந்து பார்த்துக்கலாம்.
இல்லை அதுக்கு என்ட்ரி ஃபீஸு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுண்ணா, எல்லாமே இலவசம். அங்கே தங்குறதுக்கு இலவசம், மாட்டுக்கு சாப்பாடு இலவசம், வர்ற ஜனங்களுக்கும் அவங்களுக்கும் சாப்பாடு இலவசமாக நாங்கள் போடுறோண்ணா. எந்த ஒரு குறையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணோம். இது எல்லாம் இந்த யூடியூப் மூலியமாக நம்ம மாடு வச்சுருக்கவங்க எல்லாருக்கும் அனுப்பிச்சு பண்ணிங்கன்னா அவங்க விழிப்புணர்வாக வந்து இந்த மாட்டு சந்தையில், நாட்டு மாட்டு சந்தையில் கலந்துக்குவாங்க. குதிரை பந்தயமும் குதிரை சந்தையும் இருக்குது, ரேக்லாவும் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா எந்த ஒரு காசும் கிடையாதுண்ணா, எல்லாமே ஃப்ரீ.
எல்லாமே ஃப்ரீ தான்.
ஆமாம், எல்லாமே ஃப்ரீ.
சரிங்க, நன்றிங்க.
இது ரொம்ப thanks. நமஸ்காரண்ணா.
நன்றி
நீங்கள் யூடியூப் மூலியமாக எல்லாருக்கும் தகவல் கொடுத்துருங்கண்ணா.
நன்றி.
Thank you, நன்றி.